கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அபிராமி அம்மா வந்து அவங்க அண்ணன் பொண்ணுங்களை 4 பொண்ணுங்களையும் கோயிலுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. கார்த்தியை சொன்னதுனால அப்படியே வந்து கொடுக்கணும்னு கார்த்தி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்போன்னு பார்த்து எல்லாரையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கார்த்தி கார்த்தின்னு வந்து அபிராமி அம்மா வந்து கூப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு தெரியவே இல்லை, நான் தான்ப்பா உன் அம்மா அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்னம்மா இப்படி இருக்கீங்க, ஏய் அம்மா இப்படி இருக்காங்க, நீ என்னடா இப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்க, என்னம்மா சாதாரண புடவை வந்து கட்டியிருக்கீங்க, நம்ம ஒரு ஏழையாக இருந்தால் எப்படிப்பா நம்ம ட்ரெஸ் பண்ண முடியுமோ அது மாதிரி தானப்பா ட்ரெஸ் பண்ண முடியும், அதனால தான் வந்து கழுத்தில் செயின் கூட போடாமல் வந்து நான் இப்போ இங்கே இருக்கேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் அந்த 4 பொண்ணுங்களும் என்னோட அண்ணன் பசங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப விளக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. 4 பேரும் வந்து தனித்தனியாக வந்து விளக்கேற்றுறாங்க. ஃபஸ்ட்டு ஹீரோயின் ரேவதி தான் வந்து விளக்கேற்றுறாங்க. ஏன்பா அந்த பொண்ணு ரொம்ப அழகாக அம்சமாக இருக்காப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. ஆமாம் அவ கூட தான் எனக்கு ரொம்பவே வந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி சரிப்பா சரிப்பா கோவப்படாதப்பா, அவ ரொம்ப அழகாக லட்சணமாக இருக்காப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறாங்க. துர்கா வந்து 3வது பொண்ணு வந்து ஏற்றுறாங்க. அவங்கள வந்து எப்படிப்பா அவங்க அம்மாவோட குணம் அப்படியே வந்து இருக்குமா, இவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து திமிரு வந்து குறையவே இல்லை, பார்த்தாலே தெரியுதேம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லும்போது 4வது பொண்ணு எப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இவ என்னோட ஃப்ரெண்டு மாதிரிம்மா, அந்த வீட்டில் இருக்கிறதுக்கான முக்கிய காரணமே இவ தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. தீபா மாதிரியே வந்து சூப்பராக வந்து இந்த பொண்ணும் வந்து பாட்டு பாடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி வேதையனோட ஃபீல் பண்ணி அப்படியே வந்து லைட்டாக வந்து அழுகுறாங்க. நம்ம அபிராமி அம்மா என்னம்மா ஆச்சுங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா நம்ம வீட்டில் வந்து உரிமையாக வந்து பழக வேண்டிய பசங்களை வந்து தூரமாக நின்று இவங்க தான் வந்து மூத்த பொண்ணு இளைய பொண்ணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிலமை வந்துருச்சே அப்படின்னு சொல்லி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பைக்கில் வந்து ஒருத்தவங்க வந்து குடுக்குடுன்னு வராங்க. அவங்க தான் வந்து அந்த சந்திரலேகாவோட ஹஸ்பண்டோ இன்னொருத்தன் அவங்களோட அசிஸ்டண்ட்டும் வந்து வந்திருக்காங்க போல இருக்குது. அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. டேய் அவங்க எங்கடா போயிருப்பாங்க தெரியலையேண்ணே, நம்ம போய் தேடி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கோயிலை வந்து சுற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரிம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, கூடிய சீக்கிரம் வந்து பார்த்துடலாம் சரிங்களா, நீங்கள் தான் ஆல்மோஸ்ட் பார்த்துட்டீங்களே, நீங்கள் கிளம்புங்கம்மா, யாரும் பார்த்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே வந்து அபிராமி அம்மா கிளம்பலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து 4 பொண்ணுங்களும் வந்து அபிராமியும் கார்த்தியும் பார்த்துட்றாங்க. என்ன சொல்லி சமாளிக்க போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது யார் இவங்க, இவங்க கூட என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நானாம்மா இவனோட அம்மாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா அப்படியா ஓகே இவங்க என்ன இப்படியெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து துர்கா வந்து ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. கடுப்பாயிடுறாங்க நம்ம கார்த்தி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டலான்னு வரப்ப விடுப்பா விடுப்பா, அவள் ஏதோ தெரியாமல் கேட்டுட்டா, எனக்கு இதனால் எந்த விதமான சங்கடமும் இல்லைங்கிற மாதிரி தான் அபிராமி அம்மா வந்து பெருந்தன்மையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சாரிம்மா, அவங்க கேட்டதெல்லாம் தப்பு தான். துர்கா இப்படி தான் கேட்பியா? நான் கேட்டதில் தப்பு இருக்கா இல்லையான்னு தெரில. அவங்க வந்து இது மாதிரி தானே காஸ்டியூமில் வந்து இருக்காங்க, அதனால தான் நான் அப்படி கேட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி துர்கா கேட்டிருக்கானா, நீ உங்கள் அம்மாவை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கல, ஒரு நல்ல புடவை கூட எடுத்து தர மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தியை பிடிச்சி கண்ணா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இது தேவை தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து அப்படியே வந்து கீழே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்தியை பார்த்து அப்படியே வந்து அபிராமி அம்மா வந்து சிரிக்கிறாங்க. என் பையன் என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான், எத்தனை விதமான கார் நம்ம வீட்டில் நிற்கிது அப்படின்னு சொல்லி சின்னதாக வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிச்சு பார்க்குறாங்க. இப்போ கார்த்தி எனக்காக திட்டு வாங்குறான், பரவாயில்ல அண்ணன் பொண்ணுங்களுக்காக தானே திட்டு வாங்குறேன், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம அபிராமி அம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. ராஜா வந்து இங்கேயும் எங்கேயும் போய்கிட்டே இருக்காங்க. அண்ணா இவன் தானே அது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராஜாவோட பேரனே வந்து இந்த ராஜா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க போல இருக்கு. ஓ அப்படியா, ஓகே ஓகே, இவனை வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்னு சொன்னோன்னே, என்னது இவங்க நம்ம பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க, சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எங்கேயும் குடுக்குடுன்னு வந்து ராஜா மட்டும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க துரத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து கோயிலுக்கு வெளியே வந்து பிடிச்சிட்டாங்க. டேய் நீ தானே அவன்? என்னது நீ தானே அவனா? எனக்கு தெரியலையே, நான் தான் நான் அப்படின்னு ராஜா வந்து பேசுகிறாங்க. என்னண்ணா அவன் குழப்பறான்? ஏய் ஒழுங்கா சொல்கிறா, நீ அவன் தானே? என்னையா கேட்குற? யார் அவனே தெரியாமல் அவன் தான் நான் எப்படியா என்னால் ஒத்துக்க முடியும்? ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. இவன் தானே நீ? ஆமாம், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது தான் நான். இதைத்தானே நான் அப்பயே சொல்லிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் என்னடா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ அவனான்னு கேட்ட, அவன் நான் இல்லைன்னு சொன்னேன். நீ என் ஃபோட்டோவை காட்டி இவனா நான் கேட்டேன், நான் ஆமான்னு சொன்னேன், உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லும்போது நீ என்னோட ஃபேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது ஃபேனாவா? ஏய் இவனை வந்து டிஷிம் பண்ணுங்கடான்னு சொல்லணும் அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. எதுக்கையா அடிக்கிறீங்க, சொல்லிட்டு அடிங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது, நாங்கள் ஒன்றை அடிப்போம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு வந்து நம்ம ராஜா மட்டும் ஓடுறாங்க. கோயிலுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. கோயிலுக்குள்ளேயும் வந்து பிடிச்சிடுறாங்க நம்ம ராஜாவை. அவங்க வந்து டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏய் அடிங்கய்யா, வேணான்னு சொல்லலை, எதுக்காக அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிங்கய்யா, நீ இந்த ஊருக்குள்ளே வந்துட்டல்ல, நானே புதுசாக தான்யா இந்த ஊருக்குள்ளே வந்திருக்கேன், என்னையா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இல்லை, நீ புது ஆள் இங்கே வந்திருக்க, நான் ஒன்றா அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள தள்ளி விட்டுட்டு வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. எங்கேயா ஓடி இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே தான் எங்கேயா ஒளிஞ்சிட்டு இருப்பான் தேடுவோம்னு சொல்லிட்டு தேடுறாங்க. ஒரு பக்கம் உங்களுக்கெல்லாம் வந்து நான் லட்டு வந்து சாப்பிட வந்து கொண்டு வந்திருக்கேம்மா, லட்டுனா உங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும், லட்டு எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு துர்கா வந்து கரெக்டாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து என்னங்க இது கூட தெரியாதான்னு சொல்லி கார்த்தி வந்து சமாளிக்கிறாங்க. லட்டு எனக்கு பிடிக்குமா, எங்கள் அம்மாவுக்கு பிடிக்குமா, ஏன் உங்களுக்கு கூட பிடிக்கும், லட்டுங்கிறது காமனான விஷயங்க, எல்லாருக்குமே பிடிக்குங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆச்சுல்ல அவங்க வந்து வேணான்ட்டாங்க. அடுத்தது மூணாவது பொண்ணுக்கிட்ட இருந்து கேட்குறாங்க, என்னாலலாம் இதெல்லாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஜெகா வாங்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அடுத்தது கடைசி பொண்ணுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து என் ஃப்ரெண்டோட அம்மா அப்படி இருக்கும்போது நீங்கள் கொடுக்கறத எப்படி நான் என்னால் சாப்பிடாம இருக்க முடியும்னு சொல்லிட்டு அப்படி வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம ரேவதியும் வந்து வாங்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, வாங்க மாமாவை போய் பார்த்துட்டு வந்துடலாம், உங்கள் அப்பாவை தான் மாமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. என்னது மாமாவா அப்படின்னு சொன்னோன்னு வந்து ஐயோ அப்படி இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. எனக்குன்னு இந்த ஊரில் அண்ணன் இருக்காங்க, அவர் வந்து இந்த கார்த்திக் வந்து மாமா இல்லை அப்படி சொன்னேன்னு சொல்லி ஏதோ சுற்றி வளைச்சி பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று சொல்கிறீங்க ஆனால் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து ரேவதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சரிம்மா சாமி வந்து கும்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆண்டி சாமி கும்பிடலாமா, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது, என்னம்மா ஆன்ட்டின்னு கூப்பிட்ற, உரிமையாக அத்தைன்னு கூப்பிடுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னது அத்தைன்னு கூப்பிடணுமா, எனக்கு இந்த ஊரில் வந்து மாமா பசங்க வந்து 4-5 பேர் இருக்காங்க, அவங்க என்ன அத்தைன்னு கூப்பிட்றதே இல்லை, நீ என்ன அத்தைன்னு கூப்பிட்டாலும் நல்லா இருக்கும், அப்படி தானே உங்களுக்கு அத்தைன்னு கூப்பிட்டா பிடிக்கும்ல. ரேவதி உடனே வந்து அத்தைன்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. என்னது இவ இப்படி வந்து கூப்பிட்டுட்டு இருக்கா, யார் என்னன்னு எதுன்னே தெரில, நம்ம எங்கே இருக்கோம், கார்த்தியோட வீட்டு ஆளுங்க எங்கே இருக்காங்க, நம்ம போய் அவங்க கிட்ட வந்து பேசுறதா அப்படி இப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. துர்கா உடனே வந்து 4 பேர் வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்து கார்த்தியும் அபிராமி அம்மா அப்புறம் சாமுண்டீஸ்வரர் 4 பொண்ணுங்களும் வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. அண்ணா எங்கண்ணா போனால் அவன் கிடைக்கவே இல்லையே ராஜாவை அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி மட்டும் ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ராஜா வந்து கார்த்தியை நோக்கி வராங்க. என்னடா இப்படி ஓடி வந்துட்டு இருக்கேன், என்ன ஆச்சு, யாருன்னு தெரிலப்பா, என்ன வந்து டிஷிம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓ உன்னை கண்டுபிடிச்சிட்டாங்களா, சரி சரி, என்னது கண்டுபிடிச்சிட்டாங்களா, அப்போனா நீ தான் ஏதாவது திருவிளையாடல் வந்து விளாண்டுருக்கியா என்ன வச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க கார்த்தி. நீ இந்த ஊர் பக்கம் வராத, அப்புறம் ஊருக்குள்ளே போகலாமா, அங்கேயும் போகாத, உனக்கு பிரச்சனையாயிடும், நீ இங்கே வரவே வராத, நீ மாட்டுக்கு இங்கேருந்து போயிடு, அதுதான் உனக்கு நல்லதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. கார்த்தி தெரிஞ்சோ தெரியாமலோ இங்கே வந்துட்டேன்ப்பா, மன்னிச்சிருப்பா, நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லி அவங்க 2 பேரும் தான்ப்பா என்ன அடித்தது, அதான்ப்பா அடுத்த வாட்டி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, நீ இங்கேருந்து எஸ்கேப் ஆகிடணுன்னே குடு குடுன்னு ஓடுறாங்க அந்த இடத்துல. ஓ இப்படியெல்லாம் நடக்குதா சரி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து வாங்களே நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து கூப்பிட்றாங்க அபிராமி அம்மா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.